ஒரு லீடரா நம்ம உருவாகணும், ஒரு தலைவனா நம்ம உருவாகணும்னா நாலு ஸ்டேஜை தாண்டி வரணும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் நம்மளை கண்டுக்கவே மாட்டான். விடுதலை சிறுத்தை கட்சி ஆரம்ப காலகட்டத்தில் தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியான்னு இருக்கும்போது எவனும் கண்டுக்கல, கண்டுக்கவே மாட்டான் ஃபர்ஸ்ட். அடுத்தது நம்மளை விமர்சிப்பான். அடுத்த ஸ்டேஜ் விமர்சனத்துக்கு அடுத்த ஸ்டேஜ் நம்மளை எதிர்ப்பான். அடுத்தது அடுத்த ஸ்டேஜ் தான் அப்செட் பண்ணுவான். இதுதான் வந்து ஒரு லீடர்ஷிப்புக்கான அந்த படிநிலை. விசிகா இப்ப மூணாவது இடத்துல இருக்கு. நம்மளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலம் வரும். தலித் அரசியல்ங்கிறது வந்து தலித் மக்களை மட்டுமே ஒருங்கிணைக்கக்கூடிய அரசியல் கிடையாது. தலித் மக்களை ஒருங்கிணைக்கிற அரசியல் கிட்டத்தட்ட பார்ப்பனிய அரசியல். தலித் பாலிடிக்ஸ்ன்றது என்னன்னா, தலித் ஆல்ரெடி நம்ம வந்து ஐசோலேட் பண்ணப்பட்ட ஒரு சமூகம். ஆல்ரெடி உன்னை நீ இந்த இடத்துல தான் நீ வசிக்கணும், இந்த உணவு தான் நீ உண்ணணும், நீ கோயிலுக்குள்ள வரக்கூடாது, நீ எல்லாம் படிக்கக்கூடாது, நீ எல்லாம் வந்து தோல்ல துண்டு போடக்கூடாது இப்படின்னு ஐசோலேட் பட்ட ஒரு சமூகத்தை மேலும் ஐசோலேட் படுத்துவது, மேலும் தனிமைப்படுத்துவதுன்றது மிகப்பெரிய ஒரு வன்முறை. அதான் நம்ம தலைவர் ஒரு இடத்துல சொல்லுவார், self isolation is more danger than isolation சொல்லுவார். உன்னை நீயே நீ தனிமைப்படுத்துகிறது என்பது உன்னை ஆல்ரெடி தனிமைப்படுத்தி வச்சிருக்கிறான் பார்த்தீங்களா, அதை விட ரொம்ப மோசமானதுன்னு சொல்லுவார். ஒரு ஒரு ஊர், ஒரு காலனி பகுதி ஒரு ஊரோட போய் இணைந்து செயலாற்றக்கூடிய ஒரு ஓரளவுக்கு சுமூகமான ஒரு வாய்ப்பை எழுச்சி தமிழர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார். ஆனா இதுக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய ஒரு சூழலை தொடர்ந்து திட்டமிட்டு நம்ம மீது சமூக வலைதளங்கள்ல இதை பரப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து நம்ம கருத்தியல் ரீதியா களமாடினா மட்டும்தான் நம்ம இதுல இருந்து மீண்டு வெளியே வர முடியும்.